கௌதம் பிரதர் வணக்கம். ஏற்கனவே உங்களோட குதிரை வீடியோ பார்த்துருக்கோம்.
வணக்கம்.
இப்போ ரெண்டாவதாக ஒட்டகம் பார்க்க போகிறோம். ஒட்டகம் மேலே உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்தது?
ஒட்டகம் நார்த் இந்தியா போய் horse பர்ச்சேசிங்க்கு போகும்போது அப்படியே ஒட்டகம் பார்த்து அது ஒரு வெரைட்டி அனிமல் ஆச்சு. அது கூட ரைடிங்க்கு யூஸ் பண்ணுறது அப்படியே அதுவும் கொண்டு வந்து அது ஒரு இதாச்சு.
ம் ஓகே. ஒட்டகம்னாவே பாலைவன விலங்கு, அது எல்லாத்துக்குமே தெரியும்.
ம் ஆமாம் ஆமாம்.
வறட்சியை தாங்கி வளர்றது. அது நம்ம ஊருக்கு கொண்டு வந்து வளர்த்துறதுக்கான காரணம் என்ன?
நம்ம ஊருக்கு கொண்டு வந்து வளர்த்துறதுக்கான காரணம், இப்போ நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானோட சூடு வெப்பநிலை ஜாஸ்தியாக இருக்குது இங்கே பாலக்காடெல்லாம்.
ஆ
இப்போ ஏப்ரல் மே மாதத்துலேயெல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் கூட அவ்வளோ ஹியூமிடிட்டி இருக்காது, இங்கே அவ்வளோ சூடாக இருக்குது.
ம் ஓகே
தீவன தட்டுப்பாடு எல்லாமே இதாகி போச்சு.
ஓகே
இது ஒட்டகத்தை பொறுத்தளவுக்கு ட்ரை காஸ் நல்லா சாப்பிடும்.
ஓகே.
பச்சை நம்ம வேப்பந்தழை இந்த மாதிரி இலைகள்லாம் சாப்பிட்டா கூட இந்த காஞ்ச பில்லு காஞ்ச இலை அந்த மாதிரி தீவனமும் நல்லா சாப்பிட்டுக்கும்.
ம்
தட்டு சோளத்தட்டு இதெல்லாம் ட்ரையாக இருக்கிற ஃபீடு நல்லா சாப்பிட்டுக்கும். தீவன செலவு கம்மி தான் ஒட்டகம்.
எத்தனை வருஷமாக ஒட்டகம் வளர்த்திட்டு இருக்கீங்க?
நான் ஒரு ஏழு எட்டு வருஷமாக ஒட்டகம் வளர்த்திட்டு இருக்கேன்.
ஏழு எட்டு வருஷமாக வந்து நீங்கள் ஒட்டகத்தில் கற்றுக்கிட்ட விஷயங்கள் என்னென்ன?
ஒத்த ஒட்டகம் கற்றுக்கிட்ட விஷயம் என்னென்னா, பழகிறது ரொம்ப பெட்டாக பழகும்.
ஓகே
நம்ம செலவு கம்மி தான்.
ஓகே.
அதாவது நம்ம ஒரு மாடு வளர்த்துனதை விட வளர்த்துறதை விட செலவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
பராமரிப்பு மாடை விட கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும்.
ஈஸியாக இருக்கும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ மாட்டுக்கு வந்து நம்ம நேரத்துக்கு தண்ணி வைக்கணும், இன்னொன்று பச்சை புல்லு ஜாஸ்தி கொடுக்கணும், இன்னொன்று வேறு அடர் தீவனம் இதெல்லாம் அது கறவைக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுக்கணும்.
ஓகே. ஓ ம் ம்
இது வந்து மேய்ச்சல் உங்களுக்கு ஜாஸ்தி அதுவாக மேய்ஞ்சிக்கும்.
ஓகே.
அதாவது கையில் இருந்த பச்சை தீனி தான் வேணும், பச்சை மேவு தான் வேணுங்கிறது இல்லை.
ம்
பச்சை பில்லானாலும் வச்சு காஞ்ச பில்லானாலும் காஞ்ச இலையானாலும் சாப்பிட்டுக்கும். ட்ரை
ஹைட்டாக இருக்கிறதுனால மரத்துலேயும் ஈஸியாக இப்போ சாப்பிட்டுக்கும்.
ஆமாம், ஹைட்டாக இருக்கிறனால மரம் மேலே இருக்கிற முள்ளு செடி, அதே மாதிரி வேப்பந்தழை இந்த மாதிரி மற்ற விலங்குகள் சாப்பிடாத இந்த ஆடு கீடெல்லாம் நம்ம இது சாப்பிடாது, வேப்பந்தழை சாப்பிடாது.
ம் ம்
இது வேப்பந்தழை நல்லா சாப்பிடும். முள்ளு செடி இந்த மாதிரியெல்லாம் நல்லா சாப்பிட்டுக்கும்.
ம்
அந்த மாதிரி மேய்ச்சலுக்கு போகிறனால நம்மளுக்கு தீவன செலவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்,
முள்ளுச்செடி சாப்பிட்றதுனால வந்து ஒட்டகத்துக்கு காயம் ஏற்படாதா?
காயம் ஏற்படாது. இது ஒட்டகத்தோட லிப்பு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லா அனிமலுக்கும் வந்து மேலே கீழே மட்டும்தான் இப்படித்தான் ஓப்பன் ஆக முடியும் லிப்பு.
ரெண்டு ஒட்டுக்கா ஓப்பன் பண்ண முடியும்.
ஆமாம், இதுக்கு மேலே கீழே ஓப்பன் ஆகலாம்.
ம்
இதெல்லாம் மேல் லிப்பு இப்படி சைடில் ஓப்பன் ஆகும் பார்த்தீங்களா?
ம் ம்
இந்த ரெண்டு சைடும் இப்படி ஓப்பன் ஆகும்.
ஓகே ஓகே ஓகே.
மேல் லிப்பு இப்படி ஓப்பன் ஆகும், இப்படி ஓப்பன் ஆகும். அதனால அந்த முள்ளு நம்ம கையில் எப்படி பிச்சை எடுப்போமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதோட மவுத் அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்
அதனால தான் அது அதனால தான் அதுக்கு முள்ளு செடி சாப்பிட முடியறதும் கரெக்டாக இந்த மூணு ஆங்கிளில் இந்த லிப்பு பிரியும்.
அப்படியே முள் வந்து
அதுக்கு அது முள் சாப்பிட்றதுமே வந்து கரெக்டாக எடுத்து தான் சாப்பிடும்.
ஓகே.
அக்க எடுத்து அது பக்குவமாக தான் எடுத்து சாப்பிடும். கரம் கரமுறோன்னு சாப்பிடாது.
ம்
எடுத்து நம்ம கையில் முள் எப்படி பிச்சு இது பண்ணி சாப்பிடுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதுவும் சாப்பிடும்.
ஓகே.
அவசரப்பட்டு சாப்பிடாது. அது
அதனால் வந்து அதோட வாய் காயம் ஏற்படாது.
வாய் காயமெல்லாம் ஏற்படாது. பொறுமையாக தான் சாப்பிடும் முள் சாப்பிட்டாலும்.
இப்போ மாட்டோட விலை எல்லாத்துக்கும் அது தெரியும், எவ்வளோ விலை அதிகபட்சம் கொடுத்து வாங்கலாம்னு. அதே மாதிரி ஒட்டகத்தோட அதிகபட்ச விலை எவ்வளோ?
அதிகபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டகம் இப்போ அங்கே ராஜஸ்தான் அந்த ஏரியாவில், குஜராத் ராஜஸ்தான் தான் ஒட்டகம் மெயினாக நிறைய இருக்கிறது.
ம்.
அந்த ஏரியாவில் ஒட்டகம் ரேட் கம்மி தான். But நமக்கு டிரான்ஸ்போர்ட்டிங் கோஸ்ட்டு ஜாஸ்தி வருது.
okay. ஓகே.
அது செலவெல்லாம் முடிஞ்சு ஒரு அறுபது ரூபாலேருந்து ஒன்று ஒன்று பத்து மட்டும் நம்ம ஒட்டகம் கொடுக்குறோம்.
ஓகே.
அது கொடுக்கறது மேக்ஸிமம் நம்ம செனை ஒட்டகம் கொடு வரும், குட்டி போட்டது வரும், இன்னொன்று குட்டிக்கு வரும். அந்த மாதிரி எல்லா டைப்பும் நம்ம கொடுக்குறோம்.
ஆ, இப்போ வந்து நார்த்துலேருந்து சவுத்துக்கு வருது.
ம்
அது வந்து அப்படி கொண்டு வரப்போ வேறு வேறு காலநிலை சந்திச்சுட்டு வரும். அது உடல் ரீதியாக மாற்றங்கள் ஏற்படும்.
ம்
அதனால் அதுக்கு நோய்கள் ஏற்பட்ட வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இதுக்கு அந்த மாதிரி நோய்கள் ஏற்பட வாய்ப்பு கிடையாது.
ம்.
ஏன்னா அங்கத்தை விட தீனி இங்கே தான் ஜாஸ்தி இருக்குது.
ஓகே.
நம்ம கேரளா தமிழ்நாட்டில் மேய்ச்சல் ஜாஸ்தி இருக்குது.
ம்.
என்ன ஒரு ப்ராப்ளம் வருதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த கிளைமேட்டுக்கு மழை ஜாஸ்தி இருக்குது இல்லைங்களா?
ம்.
நம்ம ஊருக்கு மழையில் இதுக்கு ஒரு ஸ்கின் டிசீஸ் வரும்.
ஓகே.
கேமலுக்கு ஸ்கின் டிசீஸ் வரும். அது ஒரு ஃபங்கல் மாதிரி இந்த ஹேர்லாம் வந்து உங்களுக்கு கொட்டி போயிடும்.
ஓகே.
அந்த ஃப மழை நினச்சதுன்னா உங்களுக்கு அந்த ஒரு டிசீஸ் வருது.
ஓகே.
அதுக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஒரு ஷெட் இருந்ததுன்னா பரவாயில்ல, ஒரு ஷெல்டர் இருந்தால் பரவாயில்ல.
மழை காலத்தில் மட்டும்.
இன்னொன்று, நம்ம ஊர் மழையை வந்து இந்த சேராகுது இல்லைங்களா?
ம்.
சேராகும்போது இது கீழே படுத்து பிறண்டு எந்திரிக்கும் போது சேர் பிடிச்சிக்குது.
ம்.
அங்கே மணலில் படுத்து பிறண்டு எந்திரிக்கும் போது இதில் சேர் பிடிக்காது. மணல் இருக்குது, ஈர மணல் ஆனாலுமே குடஞ்சி எந்திரிச்சதுன்னா அந்த ஈரத்தில் மணல் காஞ்சதுன்னா ட்ரை ஆச்சுன்னா மணலில் கொட்டிடும்.
ம். ம்.
நம்ம ஊர் இந்த பசமண்ணானனால மேலே உடம்புல பிடிக்குது.
ஓகே.
அது ட்ரை ஆச்சுன்னா அப்படியே பேஸ்ட் மாதிரி ஒட்டிக்குது.
ஓகே.
அது அப்படியே ஒரு ஃபங்கஸ் மாதிரி இதாகி இது பண்ணுது.
ம்.
அதனால மழையில் தண்ணியில் மட்டும் அதிகமாக நம்ம விடாமல் இருந்தோம்னா வேறு பெருசாக டிசீஸ் இல்லை. இன்னொன்று, வேம்ஸுக்கு கரெக்டாக நம்ம கொடுக்கணும். நாலு மாதத்துக்கு வரைக்கும் டிவம் பண்ணிட்டோம்னா பரவாயில்ல.
டிவார்மிங் சொல்கிறீங்க.
வேப்பந்தழை சாப்பிடுது, நம்ம இங்கே கொண்டு வந்தால் கொஞ்ச நாள் வேப்பந்தழை சா சாப்பிடும். அப்புறம் முடிஞ்சுன்னா நம்ம மேய்ச்சலுக்கு விடுறத கம்மி பண்ணிவிட்டு நம்ம ஹேண்ட் ஃபீடிங் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம் வெளியே விடுறதுக்கு.
ம். ஓகே.
அதனால் வேம்ஸோட ப்ராப்ளம் வரும். நார்மலாக எல்லா பெட்ஸுக்கும் வர்ற மாதிரி தான். ஒரு ஃபோர் மந்த்ஸுக்கு ஒன்ஸ் அது கொடுத்துட்டோம்னா வேறு ப்ராப்ளம் எல்லாம் ஆகும். இன்னொன்று, அசை போடுற மிருகந்தான் இது.
ஓகே.
அதனால வேறு தொந்தரவு அந்த மாதிரியெல்லாம் பெருசாக வராதுங்க. நம்ம மாட்டுக்கு உண்டான அந்த மாதிரி இது மட்டும்தான் வரும்.
ஒட்டகப்பாலுக்குன்னு ஏதாவது மருத்துவ குணங்கள் இருக்கா?
கண்டிப்பாக ஒட்டகப்பால் வந்து உங்கள் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப மாட்டுப்பாலை விட கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தியாக தான் இருக்குது.
ஓகே.
இன்னொன்று டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டகப்பால் லைட்டாக உப்புத்தன்மை இருக்கும்.
ம். ஓகே.
சின்ன ஒரு சால்ட்டோட ஒரு இது இருக்குது.
காய வச்சு அப்படியே குடிக்கலாம்.
அப்படியே கறந்து அப்படியே குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து டயபெட்டிஸுக்கு பெஸ்ட்டாக இருக்குது.
ஓ.
நல்ல ரிசல்ட் இருக்குங்க. நான் நீங்கள் ஒட்டகம் லோடு வரும்போது பால் கேட்குறவங்களுக்கு இங்கே கறந்து கொடுப்போம்.
ஓகே.
அதெல்லாம் ஒட்டக பாலுக்குன்னே வேண்டி புக் பண்ணி ஒட்டகம் வாங்கிட்டு போகிறாங்க, கறவை ஒட்டகமே வேணும் அப்படின்ட்டு. இப்போ அவங்களும் சொல்லியிருக்காங்க டயபஸ்ட் டயபெட்டிஸுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஒட்டகப்பால். ஏன்னா வேப்பந்தழை இதெல்லாம் தான் நல்லா சாப்பிடுது.
ம்.
இன்னொன்று அதோட இதுலேயே வந்து பால்லையே வந்து நல்ல ஒரு வேரியேஷன் நமக்கு தெரியுது அந்த சால்ட்டோட டேஸ்ட் இருக்கிறதுனால.
ஒட்டகத்துலேயும் வந்து ரகம் நிறையா இருக்கா?
கண்டிப்பாக நம்ம குதிரைகளில் மாடுகளில் மாதிரி இந்தியன் பிரீடு ஒட்டகத்திலேயே நிறையா ரகம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ரகம் இருக்குங்க. ஜெசல்மேரி, பாடுமேரி, பிக்கானீரி, மாரு, கச்சி, கராயி இந்த மாதிரி நிறைய பிரீடு இருக்குது. கச்சி கராயெல்லாம் வந்து குஜராத் பிரீடு, மற்றதெல்லாம் வந்து ராஜஸ்தான் பிரீடு, ராஜஸ்தான் பார்டரு, அந்த மாதிரி நிறைய பிரீட்ஸ் இருக்குங்க.
ஓகே. உங்கள் பக்கத்தில் இருக்கிறது எந்த ப்ரீட்?
இது கராய் பிரீடுங்க.
ஓகே. ஒட்டகத்தோட பாதத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது மணலில் நடந்து பழக்கப்பட்டது. நம்ம ஊர் கல் மேட்டில் நடக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக, அதெல்லாம் கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள்.
ஆமாம், நம்ம ஊர் கல்லுமேட்டில் நடக்கிறதுன்னா நம்ம அப்படி ஹார்டான பிளேசஸில் அப்படி விட மாட்டோம்.
ம்
இருந்தாலும் மணல் அது நடந்துட்டு நம்ம ஊரில் மணல் இல்லை, மண்ணில் நடக்கும்போது பெருசாக ப்ராப்ளம் வர்றதில்லை.
ம் ஏன்னா மணலில் கல் அதிகமாக இருக்காது.
இருக்காது இருக்காது இருக்காது.
நம்ம ஊர் மண்ணில் வந்து கல் அதிகமாக இருக்கும்.
மணலில் பூந்து போகாமல் இருக்கிற இதுக்கு தான் பத்தி உங்களுக்கு இப்படி வீதியாக இருக்குது.
ம்
இதோட பத்தியை பார்த்தீங்கன்னா
மண் வந்து ரெண்டு காலுக்குள்ளே நிற்க சிக்கக்கூடாது.
சிக்காதுங்க.
ம்
இது அடியில் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம கால் பாதத்தை விட ரொம்ப ஹார்டாக இருக்கும்.
ம் ம் ஓகே.
இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சோல் தான் வருது, இது மட்டும் நல்லா ஹார்டாக இருக்கும்.
ம் ம்
என்ன இந்த ஆணி கம்பி குச்சி ஷார்ப்பாக இருக்கா அந்த மாதிரி இடத்துக்கு விடாமல் விட்டோம்னா அதுவாக போகாது.
அதெல்லாம் எல்லாம் பார்த்துக்கணும்.
இருந்தாலும் நம்ம மண்ணில் விட்டோம்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகே. இப்போ வந்து இந்த இடம்லாம் ரொம்ப மரத்து போன மாதிரி இருக்குது.
ஆமாங்க, இது நடந்து நடந்து அப்படித்தானுங்க.
என்ன ரீசன் இந்த இடம்?
இதுங்களா, இது வந்து கேமலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு Camel இறைவனால் பிறந்த குட்டிக்கே அப்படித்தான் இருக்கும்.
ம் ம் ம்
இதுக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறது, உட்கார்றதுக்கு இந்த ஸ்கின் இருக்கு இல்லைங்களா, ஒட்டகம் மணல் இந்த அங்கே பார்த்தீங்கன்னா நைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலிங்காக இருக்கும்.
ம் ஓகே. ம்
பகலில் பார்த்தீங்கன்னா சுடு வெயிலில் நமக்கு நடக்க முடியாது, அந்த மாதிரி சூடு மணல் பழுக்கும்.
ம் ஓகே.
என்ன மணல் சூடானா எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
ஆ ஓகே.
அதில் இந்த அனிமல் படுக்குதுன்னா இதுக்கு இதோட உடம்பு இந்த ஸ்கின் வந்து எங்கேயுமே மண்ணில் டச் ஆகாது.
ம் ஓகே.
இந்த அடியில் பார்த்தீங்களா ஸ்டாண்டு மாதிரி இருக்குது பாருங்க,
ம் அது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும்.
கெட்டியாக தான் இருக்குது.
ம்
இதுதான் கீழே மணலில் பதிக்கும்.
ம் ஓகே.
அதே மாதிரி இது இந்த இந்த மார்க்கு.
ஓகே. ம்
அதே மாதிரி பேக் காலில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே ஒரு தழும்பு இருக்குது பாருங்கள்.
ம் ஓகே.
இந்த தழும்புக மட்டும்தான் மணல் அதுக்கு கீழே பதிக்கும்.
ம் ம்
எல்லாம் இந்த எந்த ஸ்கின்னுமே கீழே படிக்காது.
ஓகே.
படுத்து உருண்டா மட்டும்தான் இந்த மண் இங்கேயெல்லாம் மண்ணாகும்.
ம்
அல்லாட்டி இதில் மட்டும்தான் மார்க்கிங் ஆகுது. இதனால தான் இதுக்கு எந்த சூடானாலும் எந்த தணுப்பானாலும் அந்த மணல்லையே இது படுத்துக்கிறது.
ஆ
உடம்புக்கு சூடு ஏறாதுங்க.
ஒட்டகத்தில் பால் கறக்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஒட்டகத்தில் இதுக்கும் நாலு காம்பு தான்.
ம்
ஆனால் இது நின்றுட்டே தான் கறக்கணும், உட்காந்துட்டு கறக்க முடியாது.
ம்
மோஸ்ட்லி ஒட்டகத்துகளுக்கு கால் கட்டி தான் கறக்கணும். ஏன்னா கால் நீளமானால சப்போஸ் பால் தட்டி விடுறதுக்கு சான்ஸ் கம்மி. ஆனால் நம்ம இந்த டிஸ்டன்ஸில் நின்று பால் கறப்போம், கால் இது மட்டும் வரும்.
ஓகே. ம்
வீசுச்சுன்னா தட்டுறதுக்கு ஒன்ஸ் நம்ம பண்ணுறதுன்னா ஒன்றா இப்படி ரெண்டு கால் சேர்த்து இப்படி கட்டிடுவோம், இல்லாட்டி இந்த கையை மட்டும் மடக்கி கட்டிடுவோம் நிக் நிப்பாட்டி.
ஓகே. ஓகே. ஒரு காலை தூக்குச்சுன்னா நிற்க முடியாது.
இந்த கையை மட்டும் இல்லை இல்லை இந்த கையை மட்டும் இப்படி மடக்கி இப்படி கட்டிடுவோம்.
உதைக்க வரும்போது அதுக்கு அதுக்கே தெரியும் நிற்க முடியாதுன்னு.
ஆமாம், நிற்க முடியாது, அதனால கம்மன் இருந்துக்கும்.
ஓகே.
இந்த ஆங்கிளில் கட்டி. இது வந்து மூணு வயசு தான் ஆச்சு, இன்னும் பால் கறக்கிறதுக்கு ஆகலை, குட்டி போடுறதுக்கு சென்னையெல்லாம் ஆகலை.
ம் ம்
இதுக்கு பீரியடு வந்து ரெண்டு நாலு வருஷத்துல தான் ரெண்டு பல்லே போடும்.
ஆக்சுவலி மாடு வந்து ரெண்டு வருஷத்தில் பல் போடுங்களா, குதிரை வந்து ரெண்டரை வருஷத்தில் பல் போடும், ஒட்டகம் வந்து நாலு வருஷத்தில் தான் பல் போடும்.
ம். ஓகே. மடி வந்து இதே சைஸ் தானே, இன்னும் கொஞ்சம் லைட்டாக பெருசாகும்.
இன்னும் பெருசாக பெருசாக பெருசாக. இது குட்டிங்க, இன்னும் பெருசாக உங்களுக்கு கேரிங் வரும்போது பெருசாயிரும் உங்களுக்கு.
ம். பால் கறக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் மாட்டை விட.
இல்லை அப்படி இது இல்லை, நம்ம மாடு வச்சு பார்க்கும்போது மாட்டோட நிப்பிள்ஸ் கொஞ்சம் லாங்காக இருக்கும்.
ம்.
இது அவ்வளோ லாங் இருக்கு, லெங்த் இருக்காது.
ஓகே. நம்ம ஊரில் என்ன தீவனம் வந்து ஒட்டகத்துக்கு சீப் அண்ட் பெஸ்ட்?
இங்கே நம்மளுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு நம்ம ஊரை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா கடலைக்கொடி கொடுக்கலாம்.
ம்.
ம் கடலைக்கொடி அங்கேயும் ராஜஸ்தான்லேயும் கடலைக்கொடி, அங்கே க கடலை நல்லா விவசாயம் பண்ணுறாங்க மணலில்.
ஓகே.
கடலைக்கொடி இது நல்லா சாப்பிடும்.
ம்.
அது அங்கேருந்து வந்த ஒட்டகம் வே வேறு தவிடெல்லாம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும்.
ம்.
ஆனால் கடலைக்கொடி நல்லா சாப்பிடும்.
ஓகே.
அப்புறம் கோதுமை கொடுக்கலாம்.
ஓகே.
ட்ரை கோதுமை அப்படியே வச்சு கொடுத்தா எடுத்து சாப்பிட்டுக்கும். அப்படி
எந்த தீவனம் வந்து நம்ம அப்படியே டேரெக்டாக கொடுக்கக்கூடாது?
நம்ம இந்த சாப்பாடு சோறு இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, சோறெல்லாம் டைரெக்டாக கொடுக்கணும். மாடு மாதிரி தான், அப்படி அதிகமாக டைரெக்டாக கொடுக்கக்கூடாது.
ஒட்டகத்தோட உடல் பருவ மாற்றங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
உடல் பருவ மாட்டோம்னா இதுக்கு வந்து கேரியிங் பீரியடு வந்து க பதிமூணு மாதம்.
ஓகே. நாலு வருஷத்தில் வந்து சினைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் பதிமூணு மாதம்.
பதிமூணு மாதம் பதிமூணு மாதம் முடிஞ்சு குட்டி போட்டுதுங்கன்னா குட்டி ஒரு எட்டு ஒம்பது மாதம் பால் குடிக்கும்.
ஓகே. ம். ஓகே.
எட்டு ஒம்பது மாதம் குட்டி பால் குடிக்கும்.
ம்.
இந்த எட்டு ஒம்பது மாதம் பால் கிடைக்கும். அதெல்லாமே இதுக்கு வந்து ரைடிங் இதெல்லாம் பழக்கிறோம்னா குட்டிக்கு பதினஞ்சு மாதம் முடிஞ்சு தான் நம்ம மூக்குத்துவோம்.
ம். ஓகே.
இந்த மாதிரி மூக்குத்துவோம். ரெண்டு சைடு மூக்குத்தி. இது மாடு மாதிரி இப்படி குத்தி அப்படி எடுக்கிறது கிடையாது.
ஓகே.
ரெண்டு மூக்குலேயும் சின்ன சின்ன ஹோல். நம்ம லேடிஸ் மூக்கு குத்தி குத்துவாங்க இல்லைங்களா, இது இருக்கு இல்லைங்களா, இது வந்து இப்படி வுட்டில் ஃப்ளாட்டாக இருக்கும், உள்ள ரவுண்ட் காயின் மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கும்.
ஆ. ஓகே ஓகே.
வெளியே இப்படி பட்டன் மாதிரி ஷார்ப்பாக கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அது உள்ளேருந்து நாங்கள் வெளியே கொடுத்துருக்கோம். அரே பஸ் இது உள்ளேருந்து வெளியே கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இப்படி ஸ்டட் மாதிரி போட்டிருக்கோம்.
ம்.
இங்கேயும் அந்த ரெண்டு மூக்குலையும் இதில் தான் இதை ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் பண்ணுறது.
ஓகே.
மேலே உட்காந்து ரைட் பண்ணுறதுக்காக இருந்தாலும் இது உட்கார வைக்கிறதுக்கு எல்லாமே இதில் தான் நாங்கள் கண்ட்ரோல் பண்ணுறோம்.
ம். ஓகே.
இது சும்மா ஒரு டிஸ் இதுக்காக அலங்காரத்துக்காக நம்ம பண்ணுறோம்.
ம்.
பாக்கி இதில் தான் நம்ம மாட்டுக்கு மூக்கு கவர் குத்துற மாதிரி இதில் தான் பண்ணுவோம். இதில் ஒட்டகத்துக்கு வந்து மேலே பல்லு வராது, கீழ் பல்லு மட்டும்தான் வரும்.
ஓகே. கடவா பல்லு மட்டும் குட்டியாக இருக்கு மேலே.
கடவா பல்லு வரும், கடவா பல்லு மட்டும் மேலே வரும். ஃப்ரண்டில் மாடு மாதிரியே இங்கே பல் வராது.
ம்.
இங்கே ஃப்ரண்டில் இங்கேயெல்லாம் பல் வராது.
ம்.
இங்கே கீழே மட்டும்தான் இந்த ஆறு பல் வரும்.
ம்.
ஃபஸ்ட்டு இந்த நாலு வயசில் இந்த ரெண்டு பல் போய் கொஞ்சம் பெரிய பல்லாக வரும்.
ஓகே. ஓகே.
அது முடிஞ்சு தான் மீதி பல்லுகள்லாம் அப்படியே வர ஆரம்பிக்கும்.
ஓகே.
அப்புறம் தான் இங்கே மாதிரி கொக்கி பல், இங்கே ஒரு பல், இப்படியெல்லாம் வர ஆரம்பிக்கும்.
ம்.
லிப்பை பற்றி சொன்னேன் இல்லைங்களா, இப்போ பாருங்க கரெக்டாக இப்படி ஓப்பன் ஆகும்.
ம்.
சென்டரில் இந்த கட்டிங் பார்த்தீங்களா, இது இப்படி ஓப்பன் ஆகும்.
ஆ.
இந்த ஓப்பன் ஓப்பன் பண்ணது பாருங்க.
ரெண்டையும் வந்து வித்தியாச வித்தியாசமாக ஓப்பன் பண்ண முடியும். ஆ, ரெண்டையும் வித்தியாச வித்தியாசமாக ஓப்பன் பண்ண முடியும்.
ஆமாம், வித்தியாச வித்தியாசமாக. அப்போ அது முள் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓ, முள்ளு வெளியே ஊசி நீட்டிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்கும்.
கரெக்டாக அது முள் எடுத்து சாப்பிட்றதுக்கு உடச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஒட்டகத்தில் எவ்வளோ லிட்டர் பால் வரை கறந்துருக்கீங்க அதிகபட்சம்
நான் கறந்தது ஒரு ஆறு லிட்டர் பால் மட்டும் கறந்துருக்கேன் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு? திக்னஸ் வந்து மாட்டுக்கு போடுற தீனியோட கம்மி
கொஞ்சம் ஆமாம், கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தி இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு வித்தியாசம் இருக்குது.
டேஸ்ட். ம்.
சின்னதாக ஒரு உப்பு டேஸ்ட் இருக்குது இதுக்கு.
இந்த டேஸ்ட் வந்து எல்லாத்துக்கும் பிடிக்குன்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்குன்னு சொல்ல
அது சொல்ல முடியாது, அது சொல்ல முடியாது, எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா எங்கிட்ட மோஸ்ட்லி வர்றவங்க வந்து இந்த டயபெட்டிஸ்க்கு மெடிசின்ங்கிறதுக்காக தான் இந்த பால் கேட்குறாங்க.
ம்
அப்போ அவங்க மெடிசின்கிற கண்டிஷனில் குடிக்கிறாங்க. நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுறவங்க இந்த பால் யூஸ் பண்ணுவாங்களான்னு எல்லாருக்குமே பிடிக்குமாங்கிறது சொல்ல முடியாது.
ராஜஸ்தானில் வந்து ஒட்டக வளர்த்துறதுக்கான நிறையா வந்து தகவல் வந்து நம்ம பேசும்போது சொன்னீங்க.
ஆமாங்க.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அங்கே வந்து அங்கே மணல் பிரதேசம் தானே இல்லைங்களா, அங்கே கடலை தான் ஜாஸ்தி விவசாயம் பண்ணுறாங்க.
ம் ம் ஓகே
அதுக்கு நிலம் உழுகிறதுக்கெல்லாம் ஒட்டகத்தில் தான் இப்போவும் அங்கே மோஸ்ட்லி ஏரியாவில் இப்போவும் யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே
அதே மாதிரி வண்டி நல்லா இழுக்கும்.
ஓகே ம்
அங்கே இந்த நம்ம லாரி டயர் வருது இல்லைங்களா, ரப்பர் டயர், அதில் ஸ்கொயராக வண்டி மேக் பண்ணி அதில் இவங்க டிரான்ஸ்போர்ட்டிங் அஞ்சு பத்து பேரில் உட்காந்து வருவாங்க ஒரு வண்டியில்.
ஓகே
அது போகிறதுக்கு இப்போவும் அங்கே யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே
அதே மாதிரி ஆளேறி சவாரி போகிறதுக்கு அங்கே இப்போவும் இந்த கொஞ்சம் மோஸ்ட்லி மேரேஜுக்கெல்லாம் இப்போவும் Camel ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி இப்போவும் மாப்பிள்ளை இழப்புக்கெல்லாம் இப்போவும் அந்த ஏரியாவில் போயிட்டுருக்கு.
ஓகே
குஜராத் அந்த லைன்லையெல்லாம் இப்போவும் Camel நிறைய போய்ட்டுருக்கு. இன்னொன்று வந்து ஒட்டகத்தோட சாணம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஆட்டுப்புழுக்க மாதிரி தான் இருக்கும்.
ம் ஓகே
ஆட்டுப்புழுக்கையோட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும்.
ஓகே ம்
வெயிட் இருக்காது, வெயிட் கம்மியாக தான் போடும். ஏன்னா ட்ரை ஃபீடு சாப்பிட்றதுனால அது கொஞ்சம் ட்ரையாக மாதிரி தான் வரும்,
தண்ணி அதிகமாக வந்து கன்சூம் பண்ணி கன்சியூம் பண்ணுறதுனால வந்து தண்ணி வெளியே வராது.
தண்ணி வெளியேறாது. தண்ணி ஃபுல்லாக குடிச்சுக்கும். அது ஒரு கொழுப்பு ரீதியான இந்த ஹம்பில் ஸ்டாக் பண்ணிக்குது.
ம்
ஒரு தண்ணியை ஸ்டாக் பண்ணாது, அது ஒரு கொழுப்பு மாதிரி அந்த ஒரு மசில் அங்கே ஹம்பில் ஸ்டாக் ஆகிக்கிறதுக்கு.
ம் ம் ஓகே.
இது இது விழுகும்போது இந்த சாணி வந்து அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா எரிவாயு எரிக்கு சாணி தீக்கு உங்களுக்கு.
ம் அடுத்த நாளே காஞ்சிக்கும்,
ஆமாம், அடுத்த நாளே அவங்க வெயில் காஞ்சுக்கும், தீ எரிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அவங்களுக்கு.
வெயில் காஞ்சிக்கும். ஓகே.
அவங்க நைட்டு சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க.
சமைக்கிறதுக்கெலாம் வந்து இதோட வேஸ்ட்டு தான். ம்
அல்லாமல் கேம்ப் ஃபயர் மாதிரி அவங்க போட்டு வெளியே தணுப்புக்கு இப்போ டென்ட்டு போட்டு அந்த மாதிரி சின்ன குடில் இருக்கிறவங்க தணுப்புக்கு உட்கார்றதுக்கு அவங்களுக்கு அங்கே விறகு இதெல்லாம் அதிகமாக பொறுக்கிறதுக்கு பதிலாக இது கொஞ்சம் யூஸ் பண்ணுறாங்க.
ம் ஆமாம், கிடைக்க முடியாது.
அது நான் நிறையா பார்த்துருக்கேன் அந்த ஏரியாவில்.
ஓகே. வேறு வேறு ஏதாவது தகவல் நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா?
வேறு ரொம்ப பெட்டான அனிமல் தான் கேமல்ங்கிறது.
ம்
வேறு அட்டாக்கிங் மூமெண்ட்டோ அந்த மாதிரி கிடையாது. அப்படி இருக்கிறது இருக்குது. இப்போ டாக்ஸ்லேயே வந்து கடிக்கிற டாக்ஸும் இருக்குது, அல்லாதது இருக்குது.
மதக்கணும்.
அந்த மாதிரி இது பழகிறது நல்லா பழகும், யார் வேணாலும் கொண்டு நடக்கலாம்.
ம்
ஆக்சுவலி இது உட்கார்றது கூட நம்ம இஸ்லாமியர்கள் ரொம்ப குரானில் கூட சொல்லியிருக்கு அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ
இம்பார்ட்டன்ஸு கேமலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க.
அதை பற்றின தெளி தெளிவான தகவல் வந்து குரானில் தான் இருக்கும்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒட்டகம் உட்கார்றது கூட அவங்க நமாஸ் பண்ணுற அந்த ஒரு டைப்பில் தான் இருக்குங்கிற மாதிரி கூட கொஞ்சம் பேர் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அதை உட்கார போது கூட பாருங்க. உட்கார பைட்டா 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 ஜா.
நமாஸ் போடுற மாதிரியே தான் உட்காருது.
ஆமாம் ஆமாங்க. இதில் உட்கார்ந்ததுக்கப்புறம் கூட பாருங்கள், உட்காந்துருக்கிற அந்த ஸ்டே அந்த ஹீல்ஸ் மட்டும்தான் கீழே லேண்ட் ஆகிருக்கும்.
ம்.
அந்த செஸ்ட்லையாக இருந்தாலும் சரி, இந்த கையிலையாக இருந்தாலும் சரி,
சூடு வந்து மேலே ஏறாத, உடம்பு மேலே ஏறாத மாதிரி.
படாது. சூடாக இருந்தாலும் தணுப்பாக இருந்தாலும் டைரெக்டாக பூமியிலிருந்து அதோட உடம்புக்கு ஏறாதுங்க.
ம். ஓகே.
அந்த ஹீல்ஸ் வந்து எல்லா இடத்துலையுமே மார்க்கிங் இருக்குது. நிலம் முட்டி இருக்கிற எல்லா இடத்துலையுமே ஹீல்ஸ் இருக்குது.
ஓகே.
பக்கம் பிடிச்சுங்க.
காலு வந்து உள்ளதான் மடித்து வச்சிருக்குது.
ஆமாங்க. பிடிச்சா
நீங்கள் பின்னாடி பின்னாடி வரட்டுங்க.
பிடிச்சா
ஓகே. ஒட்டகத்தையும் வந்து நம்ம ட்ரெயின் பண்ணலாமா? நம்ம சொல் பேச்சு கேட்குற மாதிரி, அதாவது உட்கார்றது எந்திரிக்கிறது மட்டும்.
கட். உட்கார்றது எந்திரிக்கிறது ட்ரெயின் பண்ணுவாங்க. செல்ஃப் ரைடு மேலே ஏறி உட்காந்து ரைட் பண்ணுறதுக்கு ட்ரெயின் பண்ணுறாங்க.
ம்.
இனி ஒன்று வந்து அங்கே நார்த் இந்தியாவில் வந்து இதுலேயே டான்ஸ் பழக்கிறாங்க.
ஓகே.
horse டான்ஸ் பண்ணுற மாதிரி Camel டான்ஸ் பண்ணுறாங்க, அது பழக்கிறாங்க.
ஓகே.
இனி ஒன்று கார்ட் ரைடிங்க்கு இந்த வண்டி இழுக்கிறதுக்கு பழக்கிறாங்க.
ம்.
அங்கே மோஸ்ட்லி நம்ம இங்கே எப்படியெல்லாம் காளமாடு யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி ஒட்டகம் அங்கே யூஸ் பண்ணுறாங்க.
ஒரு ஒட்டகத்தை எத்தனை ஈத்து வரையும் நீங்கள் பயன்படுத்தலாம்?
எப்படி ஒரு பத்து பன்னெண்டு ஈத்து மட்டும் போடுங்க, குட்டி போடும். தப்பு இல்லைங்க. நம்ம எப்படி ஃபீட் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க.
ஒட்டகத்துக்கான நோய் பராமரிப்பை பற்றி சொல்லுங்கள்.
மேக்ஸிமம் இந்த ஈரத்தில் விடக்கூடாதுங்க ஒட்டகம்.
ம்.
இந்த சேறு ப பகுதி மீன்ஸ் இந்த மலையில் அந்த மாதிரி விடக்கூடாதுங்க ஜாஸ்தி.
ம். ம்.
வேறு வெயில் எத்தனை இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க.
வெயிலே கட்டி வச்சுருக்கலாம்.
வெயிலே கட்டி வச்சாலும் நீங்கள் பிரச்சனை இல்லைங்க, அது தாக்கு பிடிச்சிக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். வெளியே போகிற மாதிரி இருந்தால் தீனியோடு போடாமல் போயிடலாம்.
ஏனுங்க தாராளமாக தாராளமாக நீங்கள் ஒரு பத்து நாள் மட்டும் இது தண்ணி குடிக்காமையே கூட இருந்துக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ம்.
அதெல்லாம் எதுவும் ஆகாது.
இப்போ மாட்டுக்கெலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா காலையில் தண்ணி வைக்கணும், சாயங்காலம் தண்ணி வைக்கணும், எங்கே போனாலும் வேகமாக ஓடியாரணும்.
என்ன டைமுக்கு வரணும், இதுக்கு அந்த பிரச்சனையே இல்லைங்க. நீங்கள் பத்து நாள் தண்ணி வைக்காட்டினாலும் அடுத்த ப பதினோராவது நாள் தண்ணி கொடுத்தீங்கன்னா அது ரிகவர் ஆயிரும்.
பத்து நாள் வரையும் போக வேண்டியதில்லை. இருந்தாலும் வந்து அதை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த போயிட்டு வந்து டூர் போயிட்டு வரதுக்கு ஒட்டகம் வளர்த்துறவங்களுக்கு பெட்டராக இருக்கும்.
ஆமாம், பெட்டராக இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. வேறு செலவு கம்மி தானுங்க ஒட்டகம் வளர்த்துறதுக்கு.
ம்.
ஒரு பெட்டாக வளர்த்துறதுக்கு நல்ல ஒரு அனிமலுங்க. சைஸ் பெருசு, சைஸ் பெருசாக இருந்தாலுமே ரொம்ப பெட்டுங்க.
ஆ ஓகே.
பார்க்குறதுக்கு தான் ஜெய்ஜாண்டிக்காக இருக்குமே ஒழிய ஆட்டுக்குட்டி மாதிரி கையில் பிடிச்சி நடக்கலாம், அவ்வளோ பெட்டாக இருக்குங்க.
அப்புறம் ஆண் ஒட்டகத்துக்கும் வந்து யானைக்கு மதக்கன்று வீங்கி கட்டி போடுற மாதிரி ஆண் ஒட்டகத்துக்கு அதே ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை பற்றி சொல்லுங்கள்.
வருஷத்துக்கு ஒருக்கா இந்த பனி மாதத்தில், அதாவது இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த மாதத்துகளில் இந்த அஞ்சு மாதம் ஓட்டத்துக்கு வந்து ஆண் ஓட்டத்துக்கு வந்து மஸ்தும்பாங்க.
ஆண் ஒட்டகத்துக்கு. ம்.
அந்த உள்ள நார்த்தில் மஸ்தும்பாங்க. அது என்ன பண்ணுன்னா, இந்த ஃபீமேல் கேமலை பார்த்ததுன்னா இந்த நாக்கு கொஞ்சம் வெளியே தொங்கிட்டு லைட்டாக பதம் மாதிரி வெளியிடும், ஒயிட் கலராக ஒரு சொல்யூஷன் விடும்.
ம்.
இனி ஒன்று, இந்த இடத்துல இருந்து பின்னால் ரெண்டு சைட்லேயும் அப்படி வேர்வை வர்ற மாதிரி தண்ணி நீர் வடியும்.
ம். ம். ம்.
மஸ்து தண்ணிம்பாங்க, யானைக்கு மதப்பாடு வருது இல்லைங்களா, அந்த மாதிரி லைட்டாக மஸ்து வரும். இந்த மாதங்களில், இந்த பனிக்கால இந்த தணுப்பு மாதங்களில் மட்டும், குளிர் மாதங்களில் மட்டும் அந்த ஆண் ஒட்டகங்களுக்கு அந்த மஸ்துங்கிற ப்ராப்ளம் வரும்.
ஓகே.
அது வந்ததுன்னா நம்ம அதை அடிக்கவோ இது பண்ணவோ கூடாது. அதோட லெவலில் அப்படியே பிடிச்சிட்டோம்னா கம்முன்னு போய்க்கும். நம்ம அடிக்கவோ இது பண்ணமோ செய்தோம்னா தான் அது நம்மளை திருப்பி அட்டாக் பண்ணுறது.
ஓகே. புடிச்சு இடம் மாற்றி கட்ட வைக்கிறதுக்கு
அது மேட்டிங்காக உள்ள டெண்டன்சி பண்ணும் அந்த டைமில், அவ்வளோ.
அந்த டைம் கரெக்டாக மீட்டிங் பண்ணிட்டா நார்மல் ஆயிருமா?
நான் நார்மலாகிக்கும் நார்மலாகிக்கும்.
பிடிச்சி வேறு இடத்துல கட்டுற மாதிரி இருந்ததுன்னா எப்படி?
தனியாக கொண்டு போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ,
வேறு ஒட்டகங்களை பார்க்கும்போது அதுக்கு ஜாஸ்தியாக அந்த எமோஷன் வரும்
கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து ப பராமரிக்கிறது நல்லது அந்த டைம், அந்த நாலு மாதம் மட்டும்.
அந்த டைமில். அந்த டைம் குட்டியெல்லாம் எதுவும் பண்ணாதுங்க.
ம்.
அந்த மெச்சூரிட்டியான Camel இருக்கு இல்லைங்களா, ரொம்ப பெருசு, அதுக்கு தான் ஒரு சிலது அப்படி பண்ணுங்க.
ஆமாம். ஓகே. ஒட்டகத்தை பற்றி நிறைய தகவல் சொன்னீங்க பிரதர், ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து யாருக்காவது ஒட்டகம் வாங்கி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கேட்டாங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு
வேறு என்னென்னலாம் பண்ணுறீங்க?
இப்போ ஒட்டகம் வந்து அவங்களுக்கு என்னென்ன எந்த டைப்பில் வேணும். இப்போ செனை ஒட்டகம் சிலவங்க கேட்பாங்க, சிலவங்க குட்டி போட்டது கறக்கிற மாதிரியே வேணும்னு கேட்பாங்க, சிலவங்க பெட்டாக வளர்த்துற குட்டி போதும் அப்படிம்பாங்க.
ம். ஓகே. ஓகே.
சப்போஸ் இந்த ஃபார்ம் டூரிசம் பண்ணுறவங்க வந்து ரைடிங் பழகின மாதிரி Camel வேணும்னு கேட்பாங்க.
ஓகே.
இப்போ எந்த பர்பஸுக்கு தவை தேவையானது கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன ப்ரீடு அதுக்கு சூட்டபுளாக இருக்கோ அது நம்ம கொண்டு வந்து இங்கே டெலிவரி கொடுக்கலாம். அது ப்ரீ புக் பண்ணாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டாக் கொண்டு வந்து இங்கே டெலிவரி கொடுக்குறோம்.
ரொம்ப நன்றி பிரதர், நிறைய தகவல் பகிர்ந்துக்கிட்டீங்க.
Thank you.